அனைவருக்கும் வணக்கம். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெயர் புகழ் அந்தஸ்து தரக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. யாராலும் இருந்தாலுமே உங்களை அவமானப்படுத்தினார்கள், அவர்கள் எல்லாமே தானாக வந்து உங்களிடம் சரணடைவாங்க. எதிரிகள் எல்லாமே நண்பர்களாக மாறுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பெயர் ஓங்கி நிற்கப் போகிறது. நல்லது நடக்கப் போகிறது. கேட்காமலேயே பணம் காசு உங்களை தேடி வரும். நண்பர்கள் உறவினர்கள் உங்களை தேடி வருவாங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் கிரகங்கள் இருப்பதால் நல்ல ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய வகையில் தான் கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு, ரணருண ரேகஸ்தானத்தில் சூரியன், கலஸ்தரஸ்தானத்தில் சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் புதன் கேது, பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் என கிரகங்கள் இருப்பதால் எதிலுமே முன்னேற்றம் நீங்கள் காணக்கூடியதாகும். இஷ்டத்திற்கு விரோதமாக காரியங்கள் நடந்தால் உங்களுக்கு முடிவு சாதகமாக இருக்கும். வீண் ஆசைகள் உங்களுடைய மனதில் தோன்றும். கட்டுப்பாடுடன் இருப்பது நல்லது. எந்த ஒரு செயலையுமே யோசித்து செய்வது நல்லது. வீண் விவகாரங்களில் தலையிடாமல் இருப்பது நன்மையே தரும். தொழில் வியாபாரம் தொடர்பாக உங்களுடைய காரியங்களில் திடீர் தடை ஏற்படலாம். திட்டமிட்டு செய்வதன் மூலம் சாதகமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சக ஊழியர்களை அனுசரித்து செல்வது நல்லது. எதிர்பார்த்த அலைச்சல் ஏற்படலாம். குடும்பம் பற்றிய கவலைகள் ஏற்பட்டாலும் அவை நீங்குவதுடன் உங்களுடைய ஆரோக்கியம் உண்டாகக்கூடியதாகும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வதும் நல்லது. மனதில் பக்தி உண்டாகக்கூடிய வகையில் இருக்குது. சகோதரர்கள் மற்றும் உறவினர்களுடன் பேசும்போது கவனம் தேவை. பெண்கள் எந்த ஒரு செயலுமே யோசித்து செய்வது நல்லது. வீண் விவகாரங்களில் தலையிடாமல் ஒதுங்கிடுவதுடன் நன்மையை உங்களுக்கு தரும். கலைத்துறையில் புதிய முயற்சிகளில் தள்ளி போடுவது நல்லது. வீண் அலைச்சல்களும் காரிய தாமதமும் உங்களுக்கு ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அரசியல் துறையில் பல தடைகளை நீங்கள் தாண்டி செயல்பட வேண்டியிருக்கும். எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் செயல்திறமை வெளிப்படலாம். சுதந்திரமாக செயல்பட வாய்ப்பு கிடைச்சிருக்கு. வரவேண்டிய பணம் உங்களுக்கு வந்து சேரும். மாணவர்கள் கல்வியில் வெற்றி பெற திட்டமிட்டு பாடங்களை படிப்பதும் நல்லது.
அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தேவையற்ற பிரச்சனைகளில் தலையிடாமல் நீங்கள் இருப்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் லாபமான பலன்கள் கிடைச்சிருக்கு. சில இடங்களில் வேலையில் சிறு போராட்டங்கள் உண்டாகலாம். சில இடங்களில் உங்களுக்கு நேரம் பார்க்காமல் உழைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. உத்தியோக ரீதியாக புதிய பொறுப்புகள் வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் விரைவாக நடக்கும். வியாபாரத்தில் விற்பனை லாபம் அதிகரித்து உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கலாம். புதிய முயற்சிகளில் துணிச்சலாக நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்த சிரமங்கள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். பிள்ளைகளால் நிம்மதி உண்டாகலாம். அலுவலகத்தில் உங்களுடைய வேலை பொறுமையுடன் நிதானமாக இருக்கக்கூடியதாக, பதவி மாற்றம் ஊதிய அதிகரிப்பு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. வியாபாரத்தை பொறுத்தவரை புதிய தொழில்நுட்பத்தின் மூலம் அபிவிருத்தி ஏற்படலாம். குத்தகை பணியில் லாபம் ஏற்படலாம். குடும்பத்தில் இருந்த அழுத்தம் குறையும். பிள்ளைகளால் மன மகிழ்ச்சி நிம்மதி அதிகரிக்க பெரியோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. குடும்பத்திற்காக பணவரவு அதிகரிக்க சுறுசுறுப்பாக நீங்கள் உழைக்க வேண்டும். கலைத்துறையில் நடனம் சார்ந்த நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைத்து முன்னேற்ற நிலையை நீங்கள் அடைவீங்க. புதிய முதலீடுகளில் மன துணிவோடு நீங்கள் இருங்கலாம். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி சிறப்பு வளர்ச்சியை கலந்த ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். குரு 6ல் இருப்பதால் தொழிலுக்கு ஏற்பட்ட மறைமுக எதிர்ப்புகளை நீங்கள் முறியடிப்பீங்க. வியாபார விஷயத்தில் மெத்தனமாக செயல்பட வேண்டாம். புதிய முதலீடுகளில் எச்சரிக்கையோடு நீங்கள் செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக நீங்கள் உழைக்க வேண்டும். பண விஷயத்தில் மிக கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். மேலும் பெரியோர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கும். திருநள்ளாறு சனீஸ்வர பகவானை வணங்கி வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். தங்கை மற்றும் சகோதரருடன் தொடர்பு ஏதாவது விஷயத்தில் நீங்கள் வருத்தம் அடையலாம். பணியிடத்தில் கூடுதல் பொறுப்புகளை சுமக்க நீங்கள் வேண்டியிருக்கும். இந்த காலகட்டத்தில் நிலம் மற்றும் கட்டிடம் தொடர்பான தகராறுகளை நீங்கள் தீர்க்க சரியான நேரத்திற்கு காத்திருங்கள். அவசரமாக எந்த ஒரு பெரிய முடிவையும் நீங்கள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு ஆவணத்திலும் கையெழுத்திடுவதும் முன்பு நீங்கள் கவனமாக படிக்க வேண்டும். இல்லையெனில் எதிர்காலத்தில் நீங்கள் நஷ்டத்தை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. மாணவர்கள் படிப்பில் கவன சிதறல்கள் ஏற்படலாம். மொத்த வியாபாரிகளுடன் ஒப்பிடும்போது சிறு வணிகர்களுக்கு நல்ல ஒரு லாபம். காதல் உறவுகளில் உங்கள் துணையின் உணர்வுகளை ஒருபொழுதும் நீங்கள் புறக்கணிக்காதீங்க. உங்களுடைய துணையின் மனைவியிடம் உங்களுடைய உடல்நலம் குறித்து கவலை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உத்திராடம் 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் இழுபறியான ஒரு நிலை காணப்படலாம். சாதாரணமாக பேசினாலும் மற்றவர்கள் அதில் குறை காண்பிப்பாங்க. வாகனங்களில் செல்லும்போது ஆயுதங்களை கையாளும் போது கவனமாக இருக்க வேண்டும்.
திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான ஒரு நன்மைகள் தரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் மிகப்பெரிய தீர்வு கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சந்தோஷம் குறைவில்லாது நிறைந்திருக்கும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கலாம். சம்பாதிக்கும் திறன் மேம்படலாம். மிக கடினமான வேலைகளையும் தன்னம்பிக்கை காரணமாக சிறப்பாக நீங்கள் செய்து முடிப்பீங்க. கடவுளுடைய ஆசையால் நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுமே வெற்றியடையும். சிறப்பான ஆடை அணிந்து மிடுக்காக உலா வரக்கூடிய ஒரு காலம் அப்படின்னே சொல்லலாம். உறவினர்களுடன் சமூக இடைவெளியிட்டு உயர்தர உணவகங்களில் உணவருந்தி நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. மிகப்பெரிய சாகசங்களை நீங்கள் புரிவீங்க. அதிகாரிகளுடன் வீண் சர்ச்சைவுகளை விளக்கினார் உங்களுடைய பணியில் எதிர்பார்த்த உயர்வுகள் உங்களுக்கு இருக்குது. சிலருக்கு வீண் பேச்சு, அலைச்சல், வீண் செலவுகள் ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது. இந்த காலகட்டத்தில் மனதில் பக்தி மேலிடும். மனதில் நினைத்ததை நினைத்தபடி சாதிக்கக்கூடிய ஒரு திறன் அதிகரிக்கலாம். வியாபாரிகளுக்கு வியாபாரம் ஏற்ற இறக்கமின்றி ஒரே சீராக இருக்குது. அண்டை வீட்டார், நண்பர்கள், சகோதரர்களால் உங்களுடைய பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். வியாபாரத்தில் புதிய திட்டங்கள் மூலம் வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை நீங்கள் பெருக்கிக் கொள்வீங்க. நல்லோருடைய சேர்க்கையால் மாணவர்களுக்கு கல்வியில் தேர்ச்சி உண்டு. அரசு பணியாளர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். எதிர்காலத்தில் நீங்கள் நஷ்டத்தை சந்திக்கவும் வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்க வேண்டும். மாணவர்கள் படிப்பில் கவனச்சிதறல் ஏற்படலாம். மொத்த வியாபாரிகளுடன் ஒப்பிடும்போது சிறு வணிகர்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைச்சிருக்கு. காதல் உறவுகளில் உங்கள் துணையிடத்தில் உங்களுடைய உணர்வுகளை ஒருபொழுதும் புறக்கணிக்காதீங்க. உங்கள் மனைவியின் மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படலாம். உடல்நலம் குறித்து கவலை தரக்கூடிய வகையில் இருக்குது. கவனமாக இருக்க வேணும். ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியதும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் அப்படின்னு பார்த்தா வெள்ளை, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் அப்படின்னு பார்த்தா 6. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.